நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிறுபேர் வச்சு சுசியாக தான் செய்ய போகிறோம் இது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க ஆனால் எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து இது என்ன பண்ணுவோம்னா மோதகம் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து டீ கடையிலலாம் ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கும் எங்கள் ஊர் சைடெல்லாம் இப்போ இது வந்து நம்ம பாசி பருப்பு வச்சு செருவேத்தம் பருப்பு வச்சு சேப்பரோம் இதே இதை நம்ம கடலை பருப்புலையும் செய்யலாம் அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு கப்பு பச்சைப்பயிறு எடுத்துருக்கேன் அதை வந்து நல்லா வறுத்துடலாம் ரொம்ப வந்து ரொம்ப செவக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுல லைட்டா சூடாகிற அளவுக்கு லேஸா வறுத்து எடுத்துக்கலாம் இப்போ வந்து இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம் இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு இப்படி தொட்டு பார்த்தோம்னா லைட்டா சூடு இருக்கணும் அந்த அளவுக்கு போதும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தண்ணி நல்லா கழு கழுவி எடுத்துட்டு வந்துடலாம் இப்போ நம்ம ஒரு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் நம்ம இப்போ ஒரு கப்பு தான் இந்த பயர் எடுத்துருக்குறோம் அதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து ஒரு நாலு விசில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சா போதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு விசில் வச்சா போதும் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம ஸ்வீட் செய்யற செய்ய போறதுனால ரொம்ப வேண்டாம் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் ஃபுல் ஃபிளேம்ல வந்து இருக்கட்டும் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் இப்ப பாருங்க நம்ம வந்து நாலு விசில் வச்சு வேக வச்சிருந்தோம் சூப்பரா வந்துருக்கு பாருங்க இது கரெக்டா இருக்க அளவு நம்ம இப்ப வெள்ளம் ரெடி பண்ணிடலாம் இப்போ வெள்ளம் வந்து நம்ம ஒரு கப்பு பருப்பு அதுக்கு வந்து கால் கப்பு வெல்லமும் கால் கப்பு தண்ணியும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நீங்க வந்து வெல்லம் தூசு இருக்கும் அப்படின்னு சொன்னா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க நான் இந்த ஏற்கனவே வந்து வடிகட்டி ஃபிரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது அதனால வந்து கால் கப்பு வெள்ளம் பாகும் கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன் இப்போ கொஞ்சம் சூடாகட்டும் இப்ப வந்து வெள்ளம் ரெடி ஆகிட்டு பாருங்க நம்ம இதுல வந்துக்கோம் தேங்காய் சேர்க்க போறோம் தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு வந்து தேங்காய் வந்து இந்த வெள்ளத்தோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் மீடியம்ல வச்சு நல்லா வந்து இப்போ வந்து தேங்காய் வந்து நல்ல வெள்ளத்தோட நல்லா மிக்ஸ் ஆயிட்டு இந்த டைம்ல வந்து நம்ம வந்து வேங்காய் வச்சிருந்த பருப்பாரு சேர்த்தலாம் கொஞ்சம் மேஷ் பண்றோம்னா பண்ணிக்கலாம் கொஞ்சமா ரொம்ப வேண்டாம் கொஞ்சம் தேவைப்பட்டா மசிச்சு விட்டுக்கோங்க இல்லைன்னா இதே கரெக்டா தான் இருக்கும் இப்போ வெள்ளம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கூட ட்ரை ஆகணும் அளவு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணணும் இப்போ இதெல்லாம் வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் அப்புறம் வந்து ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் வந்து தட்டி சேர்ந்துது உங்களுக்கு தேவைக்காரப்ப நீங்க கொஞ்சம் கூட்டியும் குறைச்சி சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் கொஞ்சம் கூட ட்ரை ஆகி வரட்டும் இந்த அளவு வந்து நல்லா கொஞ்சம் திக்க ஆகட்டும் சப்போஸ் வந்து நீங்க பிகினர்ஸா இருந்தா சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லூஸ் ஆன போல இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சமா அவர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கொடுக்கும் இப்ப நம்ம இதை கொஞ்சம் ஆறு விட்டுலாம் கொஞ்சம் ஆறு நம்ம உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம் இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் நல்லா ஆறிட்டு இந்த டைமில் வந்து கையில் ஒரு சொட்டு நெய் எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உருண்டையாக பிடிச்சிக்கலாம் நம்ம வந்து சின்ன சைஸில் பிடிச்சோம் அப்படின்னா குட்டீஸுக்கெல்லாம் அப்படியே ஒரே உருண்டை எடுத்து பிடிச்சி போடாமல் சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும் இந்த சைஸில் வந்து நம்ம வந்து இப்போ அவ்வளோவுமே உருட்டி எடுத்துடலாம் அவ்வளோ உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம் இப்போ வந்து நம்ம எல்லாமே இப்போ ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி முடிச்சாச்சு இப்போ இது எப்படியே இருக்கட்டும் நம்ம இப்போ அதை டிப் பண்ணி போடுறதுக்கு பேட்ரி ரெடி பண்ணிடலாம் பேட்டர் வந்து நீங்கள் மைதா மாவில் ரெடி பண்ணுறதுனால பண்ணிக்கலாம் நம்ம இன்றைக்கி வந்து இட்லி மாவில் தான் ரெடி பண்ணியிருக்கோம் இதில் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருப்போம் இப்போ மஞ்சள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கணும் நீங்கள் ஒருவேளை மாவு இன்னைக்கு தான் நம்ம இட்லி மாவு அரைச்சோம் அப்படின்னு சொன்னால் அப்படி புது மாவுலேயும் கூட ரெடி பண்ணிக்கலாம் சப்போஸ் தோசை மாவு தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கொஞ்சமாக மைதா மாவு அப்படி இல்லைனா அரிசி மாவு சேர்த்து நீங்கள் வந்து இதை மாதிரி திக்கான பதத்துக்கு வந்து மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ வந்து நம்ம டிப் பண்ணி பொறிச்சிடலாம் எண்ணெய் வந்து ரொம்ப கரிய வந்து காய வேண்டாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியமான சூட்டில் இருந்தால் போதும் இப்போ எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணிக்கோங்க நீங்கள் கையை எடுத்து டிப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பூன் எடுத்து கூட இதை மாதிரி இப்படி எடுத்து போட்டுடலாம் நம்ம எப்போ கையை எடுத்து டிப் பண்ணி அதில் சேர்த்துடுறோம் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம் இதை மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க இதை மாதிரி டிப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே போட்டுடலாம் சப்போஸ் நீங்கள் வந்து கரண்டிலே அப்படியே கோரி போடுறதுனா கூட போட்டுக்கலாம் இப்போ இதெல்லாம் எண்ணெய் ரெண்டு கூட சேர்த்து நம்ம பொறிச்சு எடுத்துடலாம் நீங்கள் எண்ணெய் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ பிகினஸாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டு பொறிச்சிக்கோங்க ஒரு சைடு கொஞ்சம் நல்லா அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம் நீங்கள் வந்து மாவோட அளவு நான் ஃபஸ்ட்டு சொல்லலை உங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பருப்பு எடுத்துருந்தோம் அதுக்கு வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கலாம் அது கரெக்டான அளவாக இருக்கும் இது வந்து மேலே வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கும் உள்ளே வந்து சாஃப்டா இருக்கும் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் பாருங்கள் இதை மாதிரி ஒரு சைடு நல்லா கொஞ்சம் கலர் வந்தோம்னா நம்ம திருப்பி போட்டுடலாம் அளவுல ரெண்டு செட் நல்லா பொறிஞ்சோன்னா நம்ம வந்து எடுத்துடலாம் இந்த மாதிரி மீதி இருக்கு உருண்டையை ஃப்ரை பண்ணிட்டு பார்க்கலாம் இப்போ சுசியை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்